கோடிக்கணக்கான மக்களை கொன்ற உலகின் கொடூரமான சர்வதிகாரிகள் இறுதியில் எப்படி இறந்தார்கள் தெரியுமா? கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால் தான் சாவு என்று நம்ம ஊர்ல கூறப்படுகின்ற ஒரு பழமொழி உள்ளது. ஆனால் இது சாதாரண மக்களுக்கு மட்டுமே பொருந்தும். அதிகாரம் படைத்தவர்களை பொறுத்தவரை இந்த பழமொழி முற்றிலும் தவறானதாகும். உண்மையிலேயே வரலாற்றில் பல சர்வாதிகாரிகளும் போர் குற்றவாளிகளும் இறுதி வரை சுக வாழ்க்கை வாழ்ந்து கடைசியாக நோய்வாய்ப்பட்டே இறந்தனர். சர்வதிகாரிகளின் வாழ்க்கை குறித்து நடத்தப்பட்ட ஆய்வில் 60% மேலானவர்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கைதான் வாழ்ந்து இறந்திருக்கின்றார்கள். இந்த வீடியோவில் உலகின் கொடூரமான சர்வதிகாரிகள் எப்படி இறந்தார்கள் என்று பார்க்கலாம். Benito Mussolini, Italy. இத்தாலிய பாசிச தலைவர் முசோலினி ஜூலை மாதம் 1943 அரசியலிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அப்போது இரண்டாம் உலகப் போரில் நாட்டின் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகரித்தன. வெளியேற்றப்பட்டது முசோலினியின் முடிவின் தொடக்கமாக மாறியது. அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டு செப்டம்பர் வரை மத்திய இத்தாலியில் உள்ள ஹோட்டல் காம்போ எம்ப்ரேட்டரில் சிறையில் அடைக்கப்பட்டார். ஜெர்மன் பராட்ரூப்பர்கள் அவரை மீட்டனர். அவர் ஜெர்மனிக்கு அழைத்து செல்லப்பட்டார். ஏப்ரல் மாதம் 1945 முசோலினியும் அவருடைய காதலி கிளாரா பெட்டாசியும் இத்தாலியிலிருந்து ஸ்பெயினுக்கு தப்பிக்க முயன்ற போது கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டு பிணை கைதிகளாக சுட்டுக் கொல்லப்பட்டனர். அவர்களின் உடல்கள் மிலானில் பியாஸ்லே லெரேட்டோவுக்கு கொண்டு செல்லப்பட்டன. அங்கு அவர்களுடைய உடல்கள் தலைகீழாக தொங்க விடப்பட்டது. அந்த நேரத்தில் BBC செய்தி அறிக்கையின்படி வழிப்போக்கர்கள் உடல்களின் மீது துப்பிவிட்டு கற்கள் கொண்டு எறிந்தனர். சடலங்களின் புகைப்படங்கள் பரவலாக விநியோகிக்கப்பட்டன. Joseph Stalin, Russia. ரஷ்ய ஆட்சியாளர் ஜோசப் ஸ்டாலினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை கணக்கிடுவது கடினம் என்றுதான் சொல்ல வேண்டும். அவருடைய ஆட்சி காலத்தில் மரண தண்டனை மற்றும் சிறை முகாம்களில் குறைந்தது 3 மில்லியன் மக்கள் இறந்ததாக பதிவுகள் தெரிவிக்கின்றன. ஆனால் அந்த எண்ணிக்கை முழுமையானது அல்ல. மேலும் அவருடைய கொள்கைகளால் ஏற்பட்ட பஞ்சங்களில் மில்லியன் கணக்கானவர்கள் இறந்தார்கள். நவீன வரலாற்று ஆசிரியர்கள் இறப்புகளின் எண்ணிக்கையை 15 முதல் 20 மில்லியன் வரை இருக்கலாம் என்று கூறியிருக்கிறார்கள். ஸ்டாலின் 73 வயது வரை வாழ்ந்தார். அவருடைய அரசியல் சகாக்களுடன் இரவு நேர இரவு உணவு மற்றும் திரைப்படத்துக்கு பிறகு அவர் மார்ச் மாதம், அதாவது 1953ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி அதிகாலையில் படுக்கைக்கு சென்றார். படுக்கை அறைக்குள் சென்ற அவர் இரவு 10 மணி வரை வெளியே வரவில்லை. அவரை எழுப்புவதற்கு அனைவரும் அஞ்சினர். இறுதியில் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அறைக்குள் நுழைந்த போது அவர் தரையில் காணப்பட்டார். சிறுநீரில் நனைக்கப்பட்டார். ஒரு பெரிய பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டார். ஆனால் உயிருடன் இருந்தார். தரையில் நிறுத்தப்பட்ட ஒரு கடிகாரம் காலை 6:30 மணிக்கு ஸ்டாலின் விழுந்ததாக கூறியது. அவர் மார்ச் மாதம் 5ஆம் தேதி உயிருடன் இருந்தார். அவருடைய கடைசி தருணங்களை பற்றி அவருடைய மகள் ஸ்வெட்லேனா எழுதியது என்னவென்றால், கடைசி நேரத்தில் அவர் திடீரென்று கண்களை திறந்தார். இது ஒரு பயங்கரமான தோற்றம், பைத்தியம் அல்லது கோபம் மற்றும் மரண பயம் நிறைந்ததாக இருந்தது. திடீரென்று அவர் எழ முயன்றார். இடது கை எங்காவது சுட்டி காட்டப்பட்டது அல்லது நம் அனைவரையும் நோக்கி விரலை அசைத்தது. அடுத்த கணம் அவருடைய ஆத்மா ஒரு கடைசி முயற்சிக்கு பிறகு அவருடைய உடலிலிருந்து பிரிந்தது என்று அவருடைய மகள் குறிப்பிட்டுள்ளார். அடல்ஃப் ஹிட்லர். அடல்ஃப் ஹிட்லர் முதுமையில் தப்பிழைக்கும் சர்வாதிகாரிகளின் போக்கு ஒரு மோசமான விதிவிலக்காக இருந்தவர். இரண்டாம் உலகப் போரின் வீழ்ச்சியடைந்த நாட்களில் ரஷ்ய இராணுவம் பெர்லின் எல்லைகள் மூடப்பட்ட நிலையில் ஹிட்லர் ரீச் சான்சலரி கட்டிடத்தின் கீழ் ஒரு பதுங்கு குழியில் பதுங்கினார். பதுங்கு குழிக்குள் சென்றதால் ஹிட்லர் தனது மரணத்துக்கான ஏற்பாடுகளை தானே செய்ய தொடங்கினார். முசோலினியின் மரணம் மற்றும் அவருடைய சடலத்தை இழிவுபடுத்தியதை கேள்விப்பட்ட அவர் தனது சொந்த உடலை எரிக்க உத்தரவு செய்தார். அவர் தனது காதலி ஈவா பிரானை மணந்தார். மேலும் ஜெர்மன் பிரச்சார மந்திரி ஜோசப் குழந்தைகளுக்கு சொந்தமான ஒரு நாய் மீது சயனைட் கப்சியூல்கள் பரிசோதிக்க உத்தரவிட்டார். ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி ஹிட்லரும் பிரானும் பதுங்கும் குழியில் ஒரு கீழ் அறைக்குள் சென்றனர். பிரவுன் சயனைட்டை எடுத்துக்கொண்டார். அதே நேரத்தில் ஹிட்லர் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டார். ஹிட்லரின் லெப்டினன்ட்கள் அவருடைய விருப்பங்களை பின்பற்றி சடலங்களை எரித்தனர். ஆனால் முழுமையாக எரியவில்லை. ரஷ்ய இராணுவம் எச்சங்களை கண்டுபிடித்து உடல்களை அடையாளம் கண்டது. பின்னர் ஹிட்லரின் கல்லறை ஒரு ஆலயமாக மாறுவதை தடுக்க எஞ்சிருந்தவற்றை அழித்தது. பிரான்சிஸ்கோ பிராங்கோ. பிரான்சிஸ்கோ பிராங்கோ 1939 இறக்கும் வரை ஸ்பெயினை ஆட்சி செய்து வந்தார். அவர் தனது எதிரிகளை கணக்கெடுத்தார். அரசியல்வாதி முகாம்களை உருவாக்கி அவருக்கு எதிராக பேசிய பலருக்கு மரண தண்டனை விதித்தார் பிராங்கோ. 70களின் பிற்பகுதியில் பிராங்கோவின் உடல்நிலை குறைந்தது. மேலும் அவர் இறுதி காலத்தில் நோயால் அன்றாட அரசியலிலிருந்து பெருமளவில் பின்வாங்கினார். சர்வதிகாரி பார்க்கின்சன் நோயுடன் போராடி கொண்டிருந்தார். இது இயக்கத்தில் சிக்கல்களை ஏற்படுத்தும் ஒரு சீரழிவு நோயாகும். அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி, அதாவது 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி அவர் கோமா நிலைக்கு தள்ளப்பட்டார். நவம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை உயிர் பிழைத்த அவர் பின்னர் தனது 82வது வயதில் இறந்தார். மாவோ சேதுங். சீன கம்யூனிஸ்ட் தலைவர் மாவோ சேதுங் 82 வயதை எட்டினார். பிராங்கோவை போலவே அவர் இறப்பதற்கு முன்பே நீண்ட காலமாக உடல் நலக்குறைவால் அவதிப்பட்டார். கடைசியாக அவர் 1976ஆம் ஆண்டு மே மாதத்தில் வெளியுலகில் காணப்பட்டார். மாவோ நோய்வாய்ப்பட்டது என்ன என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அவருக்கு லோ கெஹ்ரிக் நோய் அல்லது அமியோட்ரோபிக் ஸ்க்லரோசிஸ் இருந்திருக்கலாம். இது இயக்கத்தை கட்டுப்படுத்தும் நரம்பு செல்கள் சிதைவாகும். செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி மாவோக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. அது அவருடைய வீழ்ச்சியை நிரூபித்தது. அடுத்த பல நாட்களாக மோசமான நுரையீரல் தொற்று நோயால் பல்வேறு நெருக்கடிகளை அவர் சந்தித்தார். செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி, அதாவது 1976ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் திகதி மாவோ கோமாவில் விழுந்தார். அதிலிருந்து அவர் ஒருபோதும் விழித்திருக்கவில்லை. ஒரு நாள் கழித்து மருத்துவர்கள் அவர் பிழைக்க மாட்டார் என்று கூறி பின்வாங்கினர். செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு அவர் இறந்தார். பிராங்காயிஸ் பாப்பா டாக் டுவாலியர் 1957 ஹைட்டியில் ஜனாதிபதி பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். உடனடியாக அதிகாரத்தை பலப்படுத்த தொடங்கினார். தனது எதிரிகளின் ஆதரவாளர்களை நாடு கடத்தினார். அரசியல் எதிர்ப்பாளர்களை சித்திரவதை செய்வதை மேற்பார்வையிட்டார் மற்றும் அவரை எதிர்த்தவர்களை தூக்கிலிட உத்தரவிட்டார். கிம் இல் சாங், வடகொரியா. கிம் இல் சாங் வடகொரியாவின் முதல் தலைவராக இருந்தவர். 1948 பதவியேற்று ஒரு பரம்பரை வம்சத்தை நிறுவினார். அவருடைய பேரன் கிம் சான் தான் இப்போது நாட்டை ஆளுகிறார். சொல்லப்போனால் கிம் இல் சங் இன்னும் ஜனாதிபதியாகவே இருக்கிறார். ஏனென்றால் அவர் 1994 இறந்த பின்னர் அந்த பதவியை நிரந்தரமாக வைத்திருப்பதாக அறிவித்தார். கிம் ஆட்சி வெளியுலகத்திலிருந்து கற்பனை செய்ய முடியாத வகையில் தனிமைப்படுத்தப்பட்ட வடகொரியாவை உருவாக்கியது. இருப்பினும் அவரால் தனது சொந்த வீழ்ச்சியை மறைக்க முடியவில்லை. 1980களின் பிற்பகுதியில் கேமராவிலிருந்து வளர்ச்சியை மறைக்க அவர் அவ்வாறு நிற்க முயன்ற போதும் அதிகாரபூர்வ செய்தி ஒளிபரப்புகளில் அவருடைய கழுத்தில் எலும்பு கட்டி காணப்பட்டது. இறுதியில் ஜூலை மாதம் 8ஆம் திகதி, அதாவது 1994ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 8ஆம் திகதி திடீரென்று சரிந்து பல மணி நேரம் கழித்து இறந்தார். அப்போது அவருக்கு வயது 82. அகஸ்டோ பினோசே 1973 இராணுவ சதி மூலம் ஆட்சிக்கு வந்தவர். அவருடைய ஆட்சி எதிர்ப்பாளர்களை கொன்று சிறையில் அடைத்து மற்றும் ஆயிரக்கணக்கான குடிமக்களை சித்திரவதை செய்தது. பினோசோ 1990களில் அமைதியாக பதவி விலகினார் மற்றும் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாட்ரிசியோ அல்வின் அசாக்கருக்கு அதிகாரத்தை வழங்கினார். எவ்வாறாயினும் அவர் ஆட்சியில் இருந்த காலத்தில் மனித உரிமை மீறல்கள் அவரை வேட்டையாட மீண்டும் வந்தன. அவர் 1998 கிரேட் பிரிட்டனில் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். லேசான டிமென்சியா உள்ளிட்ட மருத்துவ காரணங்களுக்காக 2 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சிலிக்கு விடுவிக்கப்பட்டார். பினோசேவின் உடல்நலம் தொடர்ந்தும் கீழ் நோக்கி சென்றதால் சட்டப்போக்கர்கள் நடந்தன. டிசம்பர் மாதம், அதாவது 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 3ஆம் திகதி 36 கடத்தல்கள், 23 சித்திரவதை மற்றும் ஒரு கொலை குற்றச்சாட்டு ஆகியவற்றை கடந்து 2 மாதங்களுக்குள் பினோசே இறுதி மாரடைப்பால் பாதிக்கப்பட்டார். டிசம்பர் மாதம் 10ஆம் திகதி நுரையீரல் வீக்கம் மற்றும் இதய செயலிழப்பு ஆகியவற்றின் தீவிர சிகிச்சையில் அவர் இறந்தார். அவர் செய்த குற்றங்களுக்கு ஒருபோதும் தண்டனை பெறப்படவில்லை.
இடி அமீன் 1971இல் இராணுவ ஆட்சி கவிழ்ப்பில் ஆட்சிக்கு வந்த இடி அமீனின் ஆட்சியில் உகண்டாவில் லட்சக்கணக்கானவர்கள் இறந்தனர். 1979இல் அமீன் பதவி நீக்கம் செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டார். அவர் சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் குடியேறினார். அங்கு அவர் பல ஆண்டுகள் வசதியாக வாழ்ந்தார். அமீன் 2003இல் ஜூலை மாதம் சிறுநீரக செயலிழப்பால் கோமா நிலைக்கு சென்று ஆகஸ்ட் மாதம் தொடக்கத்தில் இறந்தார். அவருடைய ஐந்தாவது மனைவி அந்த நேரத்தில் வெளியிட்ட செய்தி அறிக்கைகள் அவருடைய எடையை குற்றம் காட்டின. அவர் இறக்கும் போது 485 பவுண்டுகள், அதாவது 220 கிலோ வரை உயர்ந்து இருக்கலாம். அமீனின் சரியான பிறந்த ஆண்டு தெரியவில்லை. ஆனால் அவர் இறக்கும் போது அவருக்கு வயது 80.